நான் பேச தெளிவா இருக்கு.
கேக்குதுங்களா குருவே?
ஆ ஆ, என்ற மூஞ்சி தெளிவா இருக்கா?
ஆ. ஆ, தெளிவா இருக்குங்க.
எங்க மரத்துக்கடியில தோட்டத்துக்கு போயிட்டீங்க?
எங்க என் மூஞ்சி கிளீனாக இருக்குதுங்களா?
ம் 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 ம். எப்- எப்பொருள் எப்பொருள் யார் எவரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
பொறுமை.
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி.
சரியா தெரியலங்களாங்க? உள்ள போயிட்டுங்களா ரூமுக்கு?
இல்ல இல்ல, அல்ல நல்லா தெரியுது, நல்லா நல்லா தெளிவா இருக்கு. நாங்க பதிவாகுதான்னு பார்த்தேன், பதிவாயிட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் காலையில காலையில ஒரு நான் பேசினா அவர்கிட்ட இந்த அன்னதானம்னா என்ன அப்படின்னு பேசணும்.
சரிங்க குரு. ம். ஆ, அன்னதானத்தை பத்தி.
அன்னதானம்னா அன்னதானம்னா உடலை ஒரு பொருளை தானம்னா ஒரு பொருளை நம்மளை விட்டு நீங்குதல், அதான் தானம்.
ம்.
தானம்னா நான் பிறருக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் தானம் தான்.
ம். ம்.
நாம் ஒரு பழக்க வழக்கத்தை விட்டாலும் தானம் தான்.
ம்.
உங்களுக்கு கர கர கரன்னு எடுக்குது.
சரிங்க.
ஆ, சரி சரி.
இருங்க, நான் உள்ள போயிடுறேன். காற்று கொஞ்சம் அடிக்குது, ஓவர் அடிக்குது. ஒரே நிமிஷம் உள்ள போயிடுறேன். ம். சொல்லுங்க குரு. சொல்லு குரு, உக்காந்துட்டு.
இன்னைக்கு 48 மணி நேரம் ஆச்சு. இன்னைக்கு 48 மணி நேரம். ம்.
ஆ, இன்னைக்கு சாயங்காலம் ஆகுதுங்க. 6 மணிக்குன்னா 48, 8 மணிக்குன்னா 50 ஆகுது.
ஆ சரி, அப்போ இன்னைக்கு 6 மணிக்கு சாப்பிட்ருங்க.
ம்.
புரியுது. இன்னைக்கு என்ன சாப்பிடலாம்?
ம்.
இன்னைக்கு என்ன சாப்பிடலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த இது மாதிரி சாப்பிடலாமா? ம். நல்லா நிறைய வெங்காயம், நிறைய வெங்காயம்,
ஆ.
நிறைய வெங்காயம் தக்காளி போட்டு, நிறைய வெங்காயம் தக்காளி, ஒரு கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி போட்டு
ம்.
ஒரு சப்பாத்தி வச்சு அதை சாப்பிட்றணும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டு உப்பு உப்பு காரமாக போட்டு பச்சை மிளகா தாளிச்சு விட்டு கடலப்பருப்பு நல்லா போட்டு விட்டு விளக்கெண்ணெய் நல்லா தாளிச்சுக்கணும்.
ம்.
விளக்கெண்ணெய் தாளிச்சுக்கணும். விளக்கெண்ணெய் நல்லா தாளிச்சு வச்சுட்டு ஒரே ஒரு சப்பாத்தி வச்சு அந்த அரை கிலோவும் சாப்பிட்றணும்.
ம். ம். ம்.
ரொம்ப சுவை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவை.
முருங்கைக்காய் எதனா போடலாமா? அதுக்கு முருங்கைக்காய் எதனா சேர்த்தலாமா வேண்டாமா?
தக்காளி வெங்காயம் போதும்.
வேண்டாம்.
தக்காளி வெங்காயம், தக்காளி கால் கிலோ இருக்கணும், வெங்காயம் கால் கிலோ இருக்கணும். அப்புறம் பூண்டு ரெண்டு மூணு பூண்டு போட்டுக்கலாம்.
ம், சரிங்க.
பூண்டு போட்டுக்கலாம்.
ம். ம்.
போட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு நல்லா கும்முன்னு வச்சுக்கிட்டு பண்ணிக்கலாம்.
ம்.
பச்சை மிளகா, கருவேப்பிலை இவ்வளோ போட்டு தாளிச்சு விட்டு தக்காளி துவையல், வெங்காயம் தக்காளி சேர்ந்து ஒரு துவையல் நல்லா சுவையாக இருக்கும்.
ம். ம்.
சரிங்க குரு.
சாப்பிட்டு ஒரே ஒரு சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி.
ம். சரிங்க. 1. ம்.
ஒன்று சப்பாத்தி வச்சு இந்த அரை கிலோவும் சாப்பிடணும். அவ்வளவுதான். சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
சுவையா எலுமிச்சை மேலே புழிஞ்சிட்டிங்கன்னா சுவையாக இருக்கும்.
சரி குரு.
நாக்கு அப்படியே சுத்தமாக நாடு சகப்பாக மாறும்.
சரி குரு.
நாக்கு சூப்ப சகப்பாக மாறிட்டு அப்படியே போகும். நாக்கு சகப்பாக மாறிச்சுன்னா அப்படியே எல்லாமே சகப்பாக மாறும்.
ம். ம். ம்.
சரியா? சரி, இப்போ இந்த அன்னதானம் சொல்றோம் இல்லையா?
சரி.
அன்னதானம், அன்னதானம் என்று சொன்னால்,
ம். ம்.
அன்னதானம்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரு பொருளை வந்து நீங்குதல்.
ம். ஒரு பொருள நீக்கிறது தான் அன்னதானம்.
எங்கிட்ட வந்து ஒரு அன்னதானம். அது வந்து கீழேயும் போடலாம், மேலேயும் போடலாம், யாருக்காவது கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ம். சரிங்க.
உண்டியல்லையும் போடலாம், உண்டியல்லையும் போடலாம், வெளியே வீசிடலாம், தண்ணியில தூக்கி வீசிடலாம், எனக்கு வேணும் தண்ணியில தூக்கி குடிச்சிடலாம், யாருக்காவது குடி, இது என்ன வேணா அது அர்த்தம் இருக்கு.
ம். ம்.
ஒரு பொருளை நம்மகிட்ட இருந்து நீங்கிறத தானம்.
ம். ம். சரிங்க.
அது பூமியை கூட தானம் பண்ணலாம், என்ன வேணா இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீ இங்கே உன் உணவு பழக்கத்தை தானம் பண்ற பொழுது உன்னுடைய ஆரோக்கியம் வந்து என்ன ஆகுது?
ம். ம்.
மேல போயிருது, நீ கடவுளா மாறுகிறாய்.
ம்.
நீ உனக்கான உணவு பழக்கத்தை நீ என்ன பண்ற? தியாகம் பண்ற, உணவு பழக்கத்தை நீக்கிற, இதுதான் அன்னதானம். நீ என்ன பண்ற?
சரிங்க.
அன்னதானம் வச்சுட்டு நீ உணவு பழக்கத்தை விட்டுட்டு அவனுக்கு போய் அன்னத்தை கொடுக்குற. யாரோ ஒருத்தருக்கு அன்னத்தை போட்டு அவனையும் நீ குட்டிச்சவராக்குற.
ஆமாங்க.
நீயும் குட்டிச்சவராயி அவனையும் குட்டிச்சவராக்குற.
ம்.
இது என்ன அன்னதானம் எப்படி இருக்கு? உனக்கு இதை தின்னுதான் நோய் வந்துச்சு, நீ அன்னதானங்கிற பேர்ல அவனையும் நோயாளி ஆக்குற.
ம்.
என்னது
அவன நோயாளி ஆக்குறான்.
இது? எப்படி அன்னதானமா இருக்க முடியும்?
ஆகாதுங்க.
இப்ப நீங்க திருப்பி சொல்லுங்க, இதுக்கு என்ன? நேற்று காலையில பேச பேச புரிஞ்சுட்டாரு. ஐயோ இதுதான் உண்மையான அன்னதானம். ஆமா, அன்னதானம்னா அன்னதானம், தானம்னா நீக்குதல், தானம்னா கொடுத்தல், தானம்னா விடுதல், இப்படி எப்படி வேணா அருள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்படின்னா நீ அன்னதானத்தை விட்டு போட்டு அடுத்தவனுக்கு அன்னதானம் போடுற, நீ இதை தின்னுதான் நோய் வந்த, அப்புறம் அதே அவனுக்கு அன்னதானங்கிற பேர்ல கொடுத்து அப்புறம் நோய் வராது அவனுக்கு.
ம்.
அப்ப நீ அவன நோயை மரணத்துக்கு நீ தான் காரணமாக இருக்கிறாய். உன்னுடைய மரணத்துக்கு நீ தான் காரணம், அவனுடைய மரணத்துக்கு நீ தான் காரணம்.
ஆமாங்க.
அப்ப உலகத்துல இருக்கிற தர்மசாலா சோறு போடுறான், அப்ப அவனுடைய சாவுக்கு யாரு காரணம்? தர்மசாலாக்காரன் தான் காரணம்.
ஆமாங்க.
ஏன் அதை திங்கிறவனுக்கு தானே சக்கரை நோய் வருது?
ஆமாங்க.
அதை தின்ன உனக்கு நோய் வந்ததா இல்லையா?
ஆமாங்க.
உணவு தின்றுக்கிற அங்க பேரு தர்மசாலாங்கிற இடத்துல உணவு தின்றுக்கிற, வீட்டுல அதே உணவு நீ தின்றுக்கிற, ரெண்டும் ஒண்ணுதானே?
ம். ஆமாங்க.
அவன் இலவசமா கொடுத்தான், நீ காசு போட்டு சமையல் பண்ணி சாப்பிட்ட. இவன் காசு செலவு பண்ணி நீ நோயை வாங்கிட்ட, அவன் இலவசமா நோயை கொடுக்குறான்.
ம். இலவசமா நோய குடுத்து அனுப்புறான்.
இப்ப கொலையும் நடக்குது.
ம்.
அப்படியே என்ன ஏதோ 2-3 எலும்பு கண்டுபிடிச்சதாக ரகசிய தகவல் வந்திருக்கு.
ம். 15
ஏதோ 2-3 வந்திருக்கதா இன்னும் உறுதிப்படுதல். இன்னும் இது கன்னட சேனல்ல வரல. கன்னட சேனல்ல
வந்துட்டுக்குதுங்க. எல்லாம் வந்துட்டுக்குதுங்க. 15 பாடி எடுத்து இருக்கிறாங்க.
இப்போ கன்னட சேனல்ல வந்துருச்சா?
ஆ இப்பதான் ஓடுனுக்குதுங்க.
அப்ப எங்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு. எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம்.
தமிழ்நாட்டுக்கு.
முன்னாடி கிடைச்சிட்டுக்குது.
அது ஒரு இப்ப அது கன்னட சேனல் அது அந்த பார்த்ததை எனக்கு அனுப்பு, அந்த லிங்க் அனுப்புங்க எனக்கு. சரியா?
ஆ அனுப்புறேங்க, அனுப்புறேங்க, அனுப்புறேன்.
கன்னடத்துல போட்டது 15 பணம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
தமிழ்ல முதல் முதல்ல எங்களுக்கு அங்க ரகசியமா எங்களுக்கு ரகசியமா அனுப்புனாங்க எங்களுக்கு.
ம். ரகசியமா அனுப்புனாங்க.
அப்புறம் அது அந்த அந்த பார்த்துக்கிட்டு எங்கடா கன்னட சேனல் எதுவும் கன்னட பேரே வரல, அது தமிழ் பேர் வந்திருக்கு. என்னது தமிழ் பேர் வந்தா என்னடா இவன் பொய் சொல்றானா நினைச்சிட்டு பார்த்தா, இப்ப நீங்க சொல்றது என்ன போய் இல்ல கன்னடத்துல வந்துருச்சுன்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம். ம்.
கன்னடத்துல
இல்ல இப்ப பாத்தேங்க, நான் 3 சேனல் பார்த்தேங்க.
அது கன்னடத்துல பேசுறத எனக்கு அனுப்புங்க. 15 5 15 ஹனா அனானா பணம் தானே, அனானா பணமா?
ம் சரி. ம். ஆ ஆமாங்க.
15 அணா சிக்குது அப்படிங்கிற அந்த வீடியோ எனக்கு, அந்த கன்னட வீடியோ எனக்கு அனுப்புங்க. சரியா?
சரி, சரிங்க, சரி.
நான் என்னுடைய மக்களுக்கு அனுப்புறேன். அது ஞாபகம் தமிழ்ல சொன்னது சரிதான்.
ம்.
இப்ப கன்னடமும் உறுதியாயிடுச்சு.
ம்.
தமிழ்ல சொன்னது சரிதான். எனக்கு சந்தேகம் வந்துச்சு.
ம்.
ராத்திரி எனக்கு வந்து ஒரு ஒரு 8 மணி மேல எனக்கு வந்து அனுப்பிச்சாங்க. புரியுதா?
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுது.
கன்ஃபார்ம் ஆயிக்குதுங்க.
அப்ப சரி சரி சரி. அப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் வந்து இன்னொரு இப்ப இந்த பீமான்னு ஒருத்தர் வந்து அப்ரூவரா மாறி இருக்காரு இல்லையா?
ம். ஆ.
அதே மாதிரி இன்னொருத்தர் மாற போறாரு அப்ரூவரா.
இன்னொருத்தர் மாறுறதுக்கு ரெடியா நிக்கிறாரு.
அவர் பேர் உக்ர அப்பா. என்ன உக்ர அப்பான்னு சொல்றாரு. உக்ர அப்பா
ஆமாங்க, ஆமாங்க.
அவரு மாற போறாரு. என்னது?
ம். அவரும் மாற போறாரு.
அவரு அதே மாதிரி ஒரு எம்எல்சி ஒருத்தர் இருக்காரு, மேலவை உறுப்பினர். அவர் தான் முதல் முதல் கண்டுபிடிச்சாராம். நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப 20 வருஷமா என்னமோ அவர் எம்எல்ஏ, அவர் பேர் என்னமோ தெரியல.
ம்.
அப்ப இப்ப ராஜ்யசபா, கன்னடத்துல ராஜ்யசபை இருக்கு இல்லையா, மேலவை மேலவை.
ம்.
ம்.
ஆ.
இப்ப எங்க ஊர்ல வந்து ராஜ்யசபை இருந்தது கலைச்சிட்டானுங்க. புரியுதா?
ம். ஆமாங்க.
கன்னடத்துல எம்எல்சி இருக்கு. எம்எல்ஏ மாதிரி எம்எல்சி, எம்எல்ஏ மாதிரி எம்எல்சி.
எம்எல்சி போய்க்குதுங்க.
ஆமா, எம்எல்சி. அவன் அது வந்து ஒரு 10 வருஷம், அவன் 15 வருஷம். இப்ப அந்த எம்எல்சி இருக்குதே நம்ம தெரியல. இப்ப எம்எல்ஏ இருக்கிறாங்க கன்னடத்துல, எம்எல்ஏ இருக்காங்க. எம்எல்சி இருக்காங்களா இன்னும்?
ம்.
எம்எல்சி இருக்காங்களா?
இல்லங்க, இல்லங்க.
அப்ப அந்த அதை கலைச்சு,
அவன் அப்ப அந்த அந்த ஃபீல்ட்ல இருந்தது 2015 வருஷத்துக்கு முன்ன. இன்னும் 15 வருஷம் பேக் சைடுல இருந்தான்.
அப்ப அந்த எம்எல்சி கலைச்சிட்டாங்க. ரைட், அது ஒன்றும் தேவையில்லை. அவன் ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். மொத்தத்துல 15 பணம் கிடைச்சது வந்து உறுதி ஆயிடுச்சு. சரியா? சரி, அதெல்லாம் போயிட்டு போய் விடுங்க.
ம்.
அப்புறம் இனி அவன் தீந்தா, இனி அவள இது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இனி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ம்.
சரி, அது போயிட்டு போகுது விடுங்க. அது பாவம். இன்னொன்னு தெரியுமா, அந்த மண்டையோட வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அந்த மண்டையோட வச்சு
அப்படிதான் சொல்லுங்கிறாங்க. இப்ப எந்த போட்டாவை உருவாக்க முடியும், பொண்ணு இப்படிதான் இருந்தாங்கன்றதுக்கு.
இதான் 40,000, அதாவது 1,00,000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த மண்டையோட வச்சு தமிழர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. 1,00,000 ஆண்டுக்கு முன்னாடியே.
ம். ம்.
இங்க மதுரை மாவட்டத்துல பூமியை தோண்டும் பொழுது 2 எலும்புக்கு ஒரு எலும்பு கூடு கிடைச்சது முழுசா.
ம்.
கடைசியில அது ஒரு இருக்கும் 1,00,000 ஆண்டுக்கு முன்னாடி, ஒரு இருக்கும் ஒரு 4000 ஆண்டு 5000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கும்.
ம். ம்.
அந்த எலும்பு கூட வச்சு கரெக்டா அது லண்டன்ல ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
லண்டன்ல, இங்கிலாந்து.
ம்.
ம்.
கரெக்டா இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு அதே மாதிரி அதுக்கு பேர் சூப்பர் இமேஜ். எப்படி கம்ப்யூட்டர்ல வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, கம்ப்யூட்டர்ல வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இப்ப தீவிரவாதிகள் அப்படித்தானே கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க. ம்.
தீவிரவாதிகளா இருக்காங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்க உட்கார வச்சு பேசுவாங்க, எப்படி எப்படி கடைசியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாத்தி மாத்தி வந்து கடைசியா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இப்ப ஓரளவுக்கு அந்த மண்டையோட வச்சு இருக்கிற மண்டையோட தலைப்புரோட வச்சு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இது எங்க அம்மா எங்க அப்பா அக்கான்னு ஓரளவுக்கு இமேஜ் பண்ணி அப்ப அது அந்த சம்மந்தமான உருவம் வந்துச்சுன்னா அது சம்மந்தமான ஆள் வந்துருவாங்க.
ம். ம்.
இந்த மண்டையோட எங்களை மாதிரியே இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ம். ஆமாங்க, ஆமா.
அப்ப இதாயிரும். சரி, அது இருந்துட்டு போட்டு. இப்ப நான் அது என்னமோ இருந்துட்டு போட்டு. இந்த தானம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தானம்னா பழக்க வழக்கத்தை விடல்னு அர்த்தம்.
ம். பழக்கவழக்கத்தை விடுவது.
நீ என்ன பண்ற? இப்ப அன்னத்தை விட்டிருக்கிறாய். அன்னத்தை எது தெரியுமா விட்டிருக்கிற?
ம்.
உன்னோட சுயநலத்திற்காக, உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீ விட்டிருக்கிறாய்.
ம். ம். ஆமாங்க.
ஆனால் அது என்னவா மாறுதுன்னா, அது நன்மையாக, உனக்கே நன்மைனா, அப்ப வந்து உண்மையாலுமே எல்லாரும் உணவு பழக்கத்தை விட்டாங்கன்னா எவ்வளவு நன்மை உண்டாகும்.
ம். ஆமாங்க. ரொம்ப நன்மை.
இது ஏன் இந்த வள்ளலார் மன்றமோ இந்த சோறு போடுற மன்றமோ ஏன் சிந்திக்கிறேன்?
ஆமா. ம்.
ஏன் நான் 25 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் வள்ளலார் மன்றத்துக்கு மட்டும் இது வரைக்கும் 100 பேர் கிட்ட புத்தகம் வாங்கியிருக்கேன்.
ம்.
வள்ளலாரை சேர்ந்தவங்க 100 பேர் ரெண்டு புத்தகம் வாங்கியிருக்காங்க இந்த 25 வருஷத்துல.
ம். ம்.
ஒருத்தங்கூட கடைப்பிடிக்கல, ஒருத்தங்கூட.
அவங்க சோறு போடுறதுனால அவங்க வாழ்ந்து நிக்கிறாங்க குருவே.
அப்ப புரிஞ்சுட்டுங்களா?
புரியுதுங்களா? ம். அவங்க ஊருக்கு சோற போட்டு அவங்க வாழ்ந்து நிக்கிறாங்க.
அவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த சுகத்தை விட்டு, அந்த சோறுங்கிற சுகத்தை விட்டு வெளி வராம செத்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, அந்த போலியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
போலியா.
ஆமா. வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சரி, இப்ப நான் இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த பகவத்கீதையில அப்படிதான் சொல்றான்.
ம்.
பகவத்கீதையில கூட யார் பழக்க வழக்கத்திலிருந்து, உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடையிறானோ அவன் தான் மோட்சத்துக்கு போக முடியும், அவன் தான் முக்தி அடைய முடியுங்கிறான்.
ம். ம்.
என்னது?
ம். முக்தி அடைய முடியுங்க.
பகவத்கீதை நான் சொல்லி முடிச்சிடறேன். பகவத்கீதை சொல்றான்.
ம்.
பகவத்கீதை எதுல?
பகவத்கீதை.
அது எதுலயே இருந்துட்டு போட்டு ஆதாரம் மட்டும் சொல்றேன். என்னது?
சொல்லுங்க. அந்த எந்த பேஜ்ன்னு சொல்லுங்க. நானே நைட்ல போய் செக் பண்ணிடுறேன். எங்க வீட்லயே இருக்குது புக்கு.
அந்த பேஜ் நம்பரு எல்லாமே சொல்லிடுறேன். நம்மகிட்ட யாரும் தப்பிக்க முடியாது, யாருமே.
ம்.
நம்மளதெல்லாம் அப்படியே சாட்சி மண்டை அடிச்சு மாருங்க. எப்படி
ம்.
இங்க பார், டயட் ஆஃப் கீதை.
ம். சரி.
கீதையில நம்பர் எழுதிக்கோ.
ஆ.
ஆறாவது அத்தியாயம், ஆறாவது அத்தியாயம் 16வது சூத்திரம், 6:12, 6:16, 6:16.
ஆ. ஆ 16 ஓகேங்க.
இன்னொன்னு என்ன தெரியுமா?
ம்.
6:46.
6:46.
இன்னொன்னு எழுதிக்கிங்க, 2:59.
ம். 2:59. ம்.
இது ரெண்டாவது அத்தியாயம் 59வது பாடல்.
ம்.
புரியுதா? ரெண்டாவது அத்தியாயம் 59வது பாடல்.
ம்.
இன்னொன்னு வந்து 6வது அத்தியாயம் 16வது பாடல்.
ம். ம்.
இன்னொரு அத்தியாயம் 6வது அத்தியாயம் 46வது பாடல்.
ம்.
இதுக்குதான் அர்த்தம்.
ம். சரி குரு.
இதுல போனீங்கன்னா அதுல போன எல்லா விளக்கமும் இருக்கு. இதுல போனா
ம். எல்லா விளக்கமும் அங்குது.
இதை பார்த்துட்டு என்னை கூப்பிடுங்க, சரியா?
இரு குரு, ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணாதீங்க. அப்புறம் நைட்டு இந்த துணி மேல மஞ்சள் தூளோ பொட்டோ உளுந்த எப்படி காஞ்சிட்டு விட்டு ஈரத்துல மஞ்சாவோ பொட்டு நம்ம காலுக்கு வைக்கிறோம்னு வச்சுக்க, அது எப்படி உதிருதோ அது மாதிரி உடம்பு உள்ள இருந்து உதிருது.
ஆ ம் ஆ ஆ அதான் அதில்
வகுத்துல இருந்து. ஆ.
அப்ப அந்த உள்ள இருக்க அதுக்கு ஆச்சரியமா இருக்குது பாருங்க. அதெல்லாம் எழுதி வைங்க. வயிற்றுல இருந்து அப்படியே உதிருது, அப்படியே மஞ்சள் மஞ்சளா, வெள்ளை வெள்ளையா, சுறு சொறையா சுறு சரியா அப்படியே.
ஆ. துணியில பேப்பர்ல எப்படி ஒட்டிக்கணும், எப்படி உளுத்து காய காய ட்ரை ஆனாலே துணியில் ஒட்டினா அது மாதிரி ஆகுது. நைட்டு கொஞ்சம் தூக்கம் அட்ஜஸ்ட் ஆகலை.
ஆ
ரொம்ப நேரம் பாடி கொஞ்சம் வலியாகவும் இருந்துச்சு, உடம்பெல்லாம் பெயினாகவே.
ம் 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 ம்.
ம்.
சரி, இது எழுதி வைங்க, சரியா?
ம்.
அப்ப இது கவனிங்க.
ம்.
அதை இன்னும் வீடியோ எடுத்துருங்க.
ம்.
அது வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து சேர்த்திக்குங்க.
ம்.
வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து சேர்த்திக்குங்க.
ம். சரிங்க குரு.
எல்லா நடவடிக்கையுமே 10 செகண்ட் வீடியோ எடுத்துருங்க.
ம்.
10 செகண்ட், 15 செகண்ட், 30 செகண்ட் வீடியோ எடுத்துருங்க.
ம்.
பேசும்பொழுது எனக்கு இந்த
வீடியோ பண்றேன், வீடியோ பண்றேன், சவுண்ட் வராதுக்குது. அதுக்கு தான் வேற என்ன ஒரு ஐடியா பண்ணலான்னு வெயிட்டிங் இருக்கிறேன் குரு.
என்னத பாபா, அப்ப நீ வந்து உள்ள நிறைய இருந்திருக்கான், அதெல்லாம் அழிச்சிரு. உள்ள நிறைய இருந்ததுன்னா பதிவாகாது. உள்ள நிறைய இருந்ததுன்னா ஒரு புதுசா இது.
பதிவாகாதுங்களா? சரிங்க.
ஆமா, இப்ப என்றதெல்லாம் அப்பப்ப பதிவு பண்ணி டெலிட் பண்ணிட்டே இருப்பேன். இப்ப ஒரு நாளைக்கு நான் 10 வீடியோ போடுறேன், ஏத்தி யூடியூப்ல போட்டு, யூடியூப்லயும் ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு அப்புறம் அழிச்சிருவேன்.
ம். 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 அப்படிங்களா? சரி குரு, சரி குரு.
அந்த லிங்கை மட்டும்தான் அனுப்புவேன். நான் முழு வீடியோ அனுப்ப மாட்டேன்.
ம்.
இந்த லிங்க் மட்டும்தான். என்னது லிங்க்?
ம். ம்.
அந்த தொடர்பு மட்டும்தான் அனுப்புவேன். ஏதாவது சில படங்க தான் வந்து முக்கியமானது இருந்தா மட்டும்தான் நேரடியாக வாட்ஸ்அப். இல்லைன்னா உனக்கு லிங்க் யூடியூப்ல இருந்து லிங்க் அதுக்கு செலவே கிடையாது. நீ போட்டோ எடுத்துட்டே இருந்தா சேர்ந்துட்டே இருக்கும். அப்ப அது வந்து பழைய செட்டா இருக்கு. எப்ப போன் எப்ப வாங்குனீங்க?
இப்பதான் ஒரு 3 மாசம் ஆச்சு குருவே. 3-4 மாசம் ஆச்சு.
அப்ப அது நல்லா இருக்குமே. அப்ப உனக்கு பதிவு பண்ண தெரியலன்னு சொல்லு.
சரி பாக்குறேங்க. அதுக்கு ஒரு ஐடியா வேற வச்சிருக்கிறேன், அதை பார்த்து.
அதான் நீ பேசுறதுல எதுவும் வர்றதே இல்லை. நீ பேச போற என்ன கிணத்து கொடுத்து பேசுற மாதிரி வாட்ஸ்அப்ல பேசுறது எதுவுமே சவுண்டே வர்றதே இல்லை எதுவுமே.
அதான் அதே தான் அனுப்பிச்சு பார்த்தா இப்படி பார்த்தா அது என்னன்னு கொஞ்சம் கடையில் கொடுத்து பார்க்கணும் குருவே.
அது வேல்யூம் மேல அட்ஜஸ்ட் பண்ணு. கீழே வந்து வேல்யூம் பொத்தாரம் அமுத்தினா வேல்யூம் இருக்குல்ல, சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணு. தூக்குனா டர்ரு மேல வந்துருமே.
சவுண்டெல்லாம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன், அப்போ கூட வரல அது.
அப்ப ரீஸ்டார்ட் பண்ணு, ரீஸ்டார்ட் பண்ணு. என்னது?
ரீஷாட்டு.
ஆமா, உள்ள இந்த பொத்தானை அமுத்தி ரெண்டு பொத்தானை பிடிச்சி அமுத்தி பிடிச்சிங்கன்னா, இந்த பொத்தானை பிடிச்சி அமுத்தி பிடிச்சா 4 வரும்.
ஆ. ம்.
Restart, close, battery close, on, off, ரீஸ்டார்ட்னு வரும்.
ம்.
இந்த ரீஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அதால அதே சரி பண்ணிக்காது.
ம். ம். அதே சரி பண்ணிக்குமா? சரி குரு, சரி குரு.
அப்படி பண்ணலாம். சரியா? ஆக என்ன சொல்றான்னா, சொல்லி முடிச்சிடுறேன்.
ம். சரி குரு. ம். ம். ம்.
ஆகாரத்தை அதிகமா தின்பவனுக்கும் சிறிதளவேனும் திங்காதவனுக்கும் பாரு, ஆகாரம் நிறைய தின்னாலும் ஆரோக்கியம் வராது, கொஞ்சமாவது திங்காம இருந்தாலும் ஆரோக்கியம் வராது.
ம். ம்.
கரெக்டா பாயிண்ட் அடிக்கிறான் பாருங்க. இது அடுத்த அடுத்த வீடியோல நான் சொல்றேன்.
ம்.
12 மணிக்கு 2 மணிக்கு நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, ஆகாரம் அதிகமா தின்னாலும் வேலைக்கு ஆகாது, திங்காம இருந்தாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறான்.
ம். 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 ஆமாங்க.
அப்ப அதிகமா தின்னாலும் ஆரோக்கியம் வராது, திங்காம இருந்தாலும் ஆரோக்கியம் வராதுன்னு ஒரு பொடி வைக்கிறான்.
ம். ம்.
என்ன வைக்கிறான்?
பொடி வைக்கிறான். ஜாஸ்தியாவும் சாப்பிட முடியாது, கம்மியாவும் சாப்பிடாத இருக்கவும் முடியாது.
அப்படின்னு ஒரு பொடி வைக்கிறேன். இந்த பொடியை வந்து நான் அப்புறம் 12 மணிக்கு பேசுறேன். சரியா? நன்றி. ம்.
சரி, சரி, சரி குரு.